எனக்கு மனசு ரொம்ப பாரமா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு முறை ரெண்டு ஜென் துறவிகள் என்ன பண்றாங்க, ஒரு ரோடு வழியா நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அந்த ரோட்ல சேரும் சகதியுமா இருக்கு மழை பெஞ்சனால. அவங்க அப்படி போய்கிட்டே இருக்கும்போது ஒரு லேடி ஒருத்தவங்க அந்த ரோட்டோட ஒரு பக்கத்துல நின்னுகிட்டு பாத்துக்கிட்டே இருக்காங்க. இதுல ஒரு ஜென் துறவி கேக்குறாரு, என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு, ஏதாச்சும் உதவி வேணுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அந்த லேடி சொல்றாங்க, நான் என் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போறேன், இந்த ரோடை நான் கிராஸ் பண்ணணும், நான் கிராஸ் பண்ணனா என்னோட சேரீ எல்லாம் ரொம்ப சகதியாயிடும் அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இந்த ஜென் துறவி என்னங்கிறாரு, நீ வேணா என்னோட முதுகுல ஏறிக்கோ, நான் வேணா உன்னை அந்த பக்கம் டிராப் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும் அந்த அம்மாவும் ஏறிக்குது. அவரும் அந்த பக்கம் டிராப் பண்ணிட்டு அந்த இடத்தை விட்டு கடந்து போறாங்க. கூட வந்த இன்னொரு ஜென் துறவி ரொம்பவே கோவப்படுறாரு. ஒரு மாதிரி ஆக்ரோஷமா அந்த ஜென் துறவி கிட்ட கொஞ்சம் தூரம் போனதும் கேக்குறாரு, நம்ம துறவி நம்ம லேடியை டச் பண்ண கூட கூடாது, நீங்க எப்படி தூக்கிட்டு போய் விட்டீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு இந்த துறவி சொல்றாரு, நான் அந்த லேடிய அங்கேயே விட்டுட்டேன், நீ இன்னமும் அந்த லேடியை உன் மனதளவுல சுமந்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையில எப்பயோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர் செய்த சின்ன காயத்தை இன்னைக்கு வரைக்கும் மனசுல சுமந்துகிட்டு அந்த கஷ்டத்தை உணர்ந்துகிட்டு மனசு பாரமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். எது முக்கியம் எது நமக்கு நல்லது அப்படிங்கிறத பகுத்தாய்ந்து சரியான முடிவுகளை எடுக்கணும். வாழ்வு என்றென்றும் ஆனந்தமே.